என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, குஜராத்லேயே பிஜேபிக்கு ஆப்பாக போகுது அப்படின்றது அந்த விஷயம். அது எப்படி ஆப்பாகும்? குஜராத் தான் இருபது வருஷமாக ஜெயிச்சிருக்கு. மோடிஜி வேறு பிரதமராக இருக்கார், அமித்ஷாஜி வேறு இருக்கார். அவர்கள் ஆட்கள் வந்து மேலே இருக்கிறதுனால அவர்களுக்கு வாரி வழங்கி ஏகப்பட்ட சலுகைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. குஜராத்திகளை வளர்த்தெடுப்பதற்காக இவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. குஜராத்தி முதலாளிகளை உலக பணக்காரர்களாக்கும் அளவிற்கு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படி பிஜேபிக்கு ஆப்பு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்வியை தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது இடங்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட இந்த போன எலெக்ஷனும் சரி, அதுக்கு முந்தின எலெக்ஷன்லையும் அப்படி டோட்டலாக அனைத்து தொகுதியிலையும் பாஜக தான் ஜெயிச்சது. அங்கே காங்கிரஸை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னென்னா, ஆம் ஆத்மி மெதுவாக உள்ள நுழையும் போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் தான் இது பண்ண முடியுமே தவிர பெரிய அளவில் உடச்சி எடுத்துட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் ஆள் இந்த பிரதமராக இருக்கும்போது அவர்கள் சந்தோஷம் தானே, அவர்கள் வாரி வழங்கும் போது அவர்கள் அதுக்கு தானே ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரியா ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, உணர்வுகளை தூண்டிவிடும் ஒரு போராட்டம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தன் உணர்வை தூண்டி விட்டுட்டாங்க, இது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத்திய அமைச்சர், அவர் வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த வாய்க்கு வந்தபடி பேசக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து வந்து ஃபிஷரிஸ், அதாவது அனிமல் ஹஸ்பண்ட்ரி, அதாவது கால்நடைத்துறை, மீன்வளத்துறை மற்றும் அந்த பால்வளத்துறை அமைச்சராக, மத்திய அமைச்சராக இருக்கக்கூடியவர் புருஷோத் அப்படின்ற ஒருத்தர். இப்போ நம்ம ஊரில் புருஷோத்தமன் வாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பர்ஷோத்தம் பர்ஷோத்தம் ரூபாலா, இதுதான் அவரோட பேர். பர்ஷோத்தம் ரூபாலா அப்படின்றது இப்போ நம்ம புருஷோத்தமன்றோம்ல, அதுதான் பர்ஷோத், பர்ஷோத்துன்னு அங்கே சொல்கிறாங்க. பர்ஷோத் ரூபாலா. இவர் வந்து இதான் அந்த அமைச்சர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு தலித் கட்சி, ஒரு சின்ன கட்சி, இப்போ நம்ம கிருஷ்ணசாமி வச்சுருக்க மாதிரியோ ஜான் பாண்டியன் வச்சுருக்க மாதிரி ஒரு சின்ன கட்சி, அந்த கட்சியில் போய் ஆதரவு திரட்டுறதுக்காக போகிறாரு. அவரோட தொகுதிக்கு போகும்போது என்னென்னா, வாய்க்கு வந்தபடி பேசிடுறாரு. வாய்க்கு வந்தபடினா ரொம்ப கேவலமாக அவங்க ஊர்க்காரனையே ரொம்ப மோசமாக திட்டிடுறாரு. திட்டுறது பிரச்சனை கிடையாது, ரொம்ப கேவலமாக அவருடைய உணர்வுகளை புண்படுத்தும் முறையில் அவரோட ஜாதியவே இழிவாக பேசுகிறார். யாருன்னா ராஜபுத்திரர்கள் என்று அழைக்கக்கூடிய ராஜ்புட்ஸ். இந்த ராஜ்புத்ரு ராஜ்புட்ஸையும் சத்திரியர்களையும் சத்திரிய இனத்தவர்களையும் ரொம்ப கேவலமாக பேசுகிறார். என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து கூட்டி கொடுத்தவங்க நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவர்கள் எல்லாமே இந்த ராஜபுத்திரர்களும் இவங்க சத்திரியர்களும் என்ன பண்ணிட்டான்னா, பிரிட்டிஷ்காரனுக்கு வால் பிடிச்சவங்கன்றது மட்டும் இல்லாமல் அவர்களோட ப ரொட்டி துண்டை பங்கு போட்டு தின்னவன், இவங்கெல்லாம் காட்டி கொடுத்தவங்க. அதாவது இவர்கள் என்னென்னா, பிரிட்டிஷ்காரனுக்கு மகளை கட்டி கொடுத்தவன், அதாவது கூட்டி கொடுத்தவன்றதை நம்ம தமிழில் சொல்லுவோம். அதை வந்து அந்த ஆள் வந்து அந்த லாங்குவேஜில் அந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. யார்? இந்த புருஷோத்.
ரூபாலா சொல்லி அசிங்க அசிங்கமாக, ஏன்னா தலித்து சிறிய கட்சியோட கூட்டத்தில் போனோடனே அவர்களை வந்து இது பண்ணுறதுக்காகவும் அவர்களை வந்து மேம்படுத்துவதற்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னொரு விஷயம், அது தலித்களை பற்றி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர்கள் வந்து இந்த மாதிரி காட்டி கொடுக்குற கூட்டி கொடுக்குற வேலையெல்லாம் பார்க்கல, ஆனால் ராஜபுத்திரர்கள் இதெல்லாம் பார்த்தான், அதனால தான் இந்தியாவில் ஒரு பகுதி வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமையாயிடுச்சு, இவன் பொண்ணை கொடுத்தான், அவன் ரொட்டி துண்டை பங்கு போட்டு தின்னான், இந்த சத்திரியர்கள் காட்டி கொடுக்குறவன் இவன் போய் அவனுக்கு அடிமையாயிட்டான், இதனால தான் பிரிட்டிஷ்காரன் வந்தான்னு உடனே கொந்தளிச்சிட்டாங்க. அதாவது பிஜேபிக்கு தான் வந்து பிஜேபிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு இருந்த இப்போ ஒரு கிட்டத்தட்ட அறுபது சதவீத வாக்காளர்களில் அந்த ராஜபுத்திரர்கள் வாக்கு மட்டும் பதினேழு சதவீத வாக்கு இருக்குது. இவர்கள் வந்து குஜராத் மாநிலத்தில் செல்வாக்கு படைத்தவர்கள். அதாவது சௌராஷ்டிரான்னு ஒரு பகுதி இருக்குது, கட்சின்னு ஒரு பகுதி இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா நம்ம ரீஜன் சொல்லுவோம்ல, இப்போ பாமக பெல்ட்டு, இந்த பெல்ட்டு, அந்த பெல்ட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ திமுக அந்த இடத்துல போயிடும், கொங்கு பெல்ட்டில் பார்த்தா ஏடிஎம்கே ஜாஸ்தி வரும்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த சௌராஷ்டிரா பெல்ட்லேயும் கட்ச் பெல்ட்லேயும் சௌராஷ்டிரா மக்கள் இன மக்கள் நம்ம ஊரில் கூட இருக்காங்க, மதுரையில் நிறையா பேர் இருக்காங்க, சௌராஷ்டிரா இனம் இங்கே இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த சௌராஷ்டிரா அப்படின்ற அது ஒரு பகுதி. ஏன்னா அந்த பகுதியிலையும் கட்ச் பகுதியிலையும் அதிகமாக இந்த சத்திரியர்களும், சத்திரியர்களை விட சத்திரியர்கள் வந்து பரவலாக இருக்காங்க. இந்த ராஜபுத்திரர்கள் வந்து பதினேழு சதவீதம் வாக்குகள் அவர்களுக்கு இருக்குது எங்கே குஜராத்தில். உடனே இவர்கள் பயங்கர தீவிர போராட்டத்தில் இறங்கி, அதாவது சின்ன போராட்டம் ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படி இப்படிலாம் கிடையாது, எல்லா ஊர்கள்லையும் போராட்டம் சாலை மறியலில் இறங்கி ஒரு வாரமாக அல்லோல கல்லோலப்பட்டுட்டு இருக்கு குஜராத். ஏன்னா யாருனால? இந்த நபர்னால. அந்த நபரை தூக்கி எறின்றான். ஏன்னா அந்த நபர் பேசின நபரும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, பிராமின் மாதிரியான ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவர் தான் இந்த புருஷோத்தம் ரூபாலா, ரைட்டா? இந்த அமைச்சர், மத்திய அமைச்சர், அவருக்கு சீட்டே கொடுக்கக்கூடாதுன்றாங்க. அந்த ஆள் என்ன பண்ணிட்டான், கையில் காலில் விழுந்து ஐயா நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படி சொல்லிட்டேன், நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படின்னா எல்லாமே ஆடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இப்போ அண்ணாமலை போய் இப்போ இவங்க பூராமே பொய்யர்கள், பொய் பரட்டு பித்தலாட்டம். நேற்று பேசுனதை இன்றைக்கி மாற்றி பேசுவான், இன்றைக்கி பேசுனதை நாளைக்கு மாற்றி பேசுவான். அந்த காலமாக இருந்தால் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பாக இருந்தால் எந்த ரெக்கார்டு இருக்காது, மாற்றி பேசிடலாம். ஆனால் இப்போ எல்லாமே வந்து எல்லா சோசியல் மீடியாலேயும் வந்துடுது, எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது, சரியா? எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையும் கேமரா இருக்குது, ரெக்கார்ட் பண்ணுறான். ஸோ அண்ணாமலை வந்து கர்நாடகாவில் போய் நான் கன்னடிகா என்னை புதைச்சா இங்கே தான் புதைக்கணும்னாப்புல இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னது, நேற்று ஹிந்தியில் பேசினது, இப்படி வந்து இந்த கோமாளி கூத்து பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணுறாங்களே, இது நாடு முழுவதும் பாஜகக்காரன் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த ரூபாலா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீ சொல்லியிருக்கேன் என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது ஏன்னா அப்படின்னு சொல்லி அது சோசியல் மீடியா அப்புறம் பரவி என்ன ஆயிடுச்சுன்னா, இவனை இருக்கவே விடக்கூடாது, அவர் வந்து மத்திய அமைச்சர், நம்ம அப்படி தப்பாக சொல்லலை, அவன் இவன்னு அவர்கள் சொல்கிறாங்க. யார்? சத்திரியர்களும் அங்கே உள்ள இவர்களும் ராஜபுத் ராஜ்புத் இனத்தை சேர்ந்தவர்களும் இவன் அரசியல்லே இருக்கக்கூடாது, சீட்டு தரக்கூடாது, சீட்டு கொடுத்தல முதல்ல நீக்கு அப்படின்னு இந்த ஆள் கையில் காலில் விழுந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பொது மேடையில், அப்புறம் கையெடுத்து கும்பிட்டு தலை வணங்கி மன்னிப்பு கேட்டும், நீ சொன்னது சொன்னது தான், நீ சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு என்ன பேசணுமோ எங்களை அவமானப்படுத்தி விட்டு எங்கள் இப்போ பிள்ளைங்களை வந்து எங்களுடைய மகளையும் ராணிகளையும் கூட்டி கொடுத்தான்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து கையில் காலில் விழுகிறியா, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நீ இருக்கவே கூடாதுன்ட்டாங்க. இருக்கவே கூடாதுன்னா அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பிஜேபியில் மூத்த தலைவர்கள் அவரெல்லாம் போய் பேசுகிறாங்க, இல்லைங்க அப்படி இப்படிங்க இப்படிங்க அப்படின்னு ஒன்று இருக்கக்கூடாதுன்றாங்க. இருக்கக்கூடாதுன்னா இன்னும் வந்து அந்த கேண்டிடேட்டை மாற்றலாம், வாழ்க்கை நாசம்தான், இதோட நீ கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சீனியர் லீடர் இருந்தாலும் அவருக்கு அடுத்த சீட்டு கொடுக்க கொடுத்தா குஜராத்தில் பிடுங்கிட்டு போயிடும் ஒரு அஞ்சாறு சீட்டு, சரியா? அப்படி ஒரு சூழ்நிலை குஜராத்தில் துவங்கியிருக்கு. நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லிட்டு இருப்போம், எலெக்ஷன் கடைசி வாக்களிக்கும் நாள் வரைக்கும் எது வேணாலும் நடக்கலாம், எந்த மாற்றம் வேணாலும் நடக்கலான்னு. அந்த மாற்றம் யாரும் எதிர்பாராத வகையில் குஜராத்தில் ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் பேசுனதுனால ஏற்பட்டிருக்கு. குஜராத்தில் இவர்களுக்கு சரிவு ஆரம்பிச்சிருச்சு. அமித்ஷாக்கு தலைவலி ஆயிடுச்சு. அமித்ஷா வந்து இப்போ தமிழ்நாடு சுற்றுப்பயணம் வர்றதா இருந்தது. ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ்க்கு பிரச்சாரம் பண்ண பண்ணுறதுக்கு இங்கே வரதா இருந்தது. டோட்டலாக போங்கா போய் ஓபிஎஸ் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. அந்த அமித்ஷா வந்து இந்த பிளானு, அதாவது இந்த டூர் பிளானை கேன்சல் பண்ணிட்டார். இப்போ திருப்பி எதுக்குன்னா அந்த குஜராத் விவகாரங்களை பேசுகிறதுக்காக அவர் வரலை அப்படின்னு சொல்லப்படுது. இருந்த போதிலும் என்ன ஆச்சுன்னா அங்கே சரிவு சரிவு தான் முடிஞ்சு போச்சு. பாஜகவுக்கு சரிவு துவங்கி விட்டது, வீழ்ச்சி துவங்கி விட்டது. ஏன்னா நீங்கள் வந்து பாஜக இந்துத்துவா மோடி நம்மால் தான் பிரதமராக இருக்காருன்ற சீனை போட்டுக்கிட்டு இருக்கிற நிறைய நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அங்கே உள்ள ஜாதி விஷயத்தை தூண்டி விட்டாங்க. ஓ, இது உணர்வுபூர்வமான விஷயம், இது வந்து இந்துவாவது சந்துவாவது போங்கடான்னு சொல்லி அவங்க இறங்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ இவர் மன்னிப்பு கேட்டார், சரி விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொன்னால் கூட அவர்கள் டக்குன்னு வேற ஒரு விஷயத்தை பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சாங்க. என்னென்னா, நாங்கள் பதினேழு சதவீத வாக்காளர்கள் இங்கே இருக்கோம் ராஜபுத்திரர்கள். ஏன்னா எங்களுக்கு எவ்வளோ சீட்டு கொடுத்துருக்காரு, லோக்கலில் வந்து ஐந்து எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க, ஒரே ஒரு எம்பி சீட்டு தான் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கு இதுலேயும் வந்து பாஜக துரோகம் இழைத்து கொண்டிருக்கிறது, எங்களை குழியில் தள்ளி விட்டுருச்சு, எனவே இதையும் நாங்கள் விட மாட்டோம். வேறு ரூபத்தில் இது பூதாகரமாகி அடுத்தடுத்த போராட்டமாகி இந்த அமைச்சரோட கொடும்பாவியை டெய்லி ஒரு மூணு இடத்துல எரிச்சிக்கிட்டு இருக்காங்க குஜராத்தில். ஸோ இப்படி இது போயிட்டுருக்கா. இதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஹரியானாவில் ரஞ்சித் சிங் சௌதாலா ரஞ்சித் சிங் சௌதாலான்னு ஒருத்தர் பிஜேபி, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தமிழம் பேசுகிற மாதிரியே பேசி என்ன பேசிக்காருன்னா, இந்த நாட்டில் நடக்கிற எல்லா கலவரத்துக்கும் காரணம் பிராமணர்கள் தான், பிராமணர்கள் தான் சாதி பாகுபாடை கொண்டு வந்து சாதி மோதல்களை இந்தியாவில் உருவாக்குனதுன்னு சொல்லி பேசியிருக்காரு. யார்? B J P candidate. தெரியாதனமாக பேசுகிறாரா உண்மையை பேசிட்டாரான்னு தெரில, உண்மையை தான் பேசியிருக்காரு. இதை நான் வாபஸ் வாங்க மாட்டேன்ட்டார். பிராமணர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. ஐயோன்னு சொல்லி பெரிய தலைவலி ஏற்கனவே ஹரியானா டோட்டலாக காலியாக போ கூடிய நேரத்தில் அங்கே வந்து போட்டியிடக்கூடிய கேண்டிடேட்டு இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா இது வந்து ஹரியானா மாநிலத்தில் பெரிய பிரச்சனையாகி பெரிய இதாகிடுச்சு. பிராமணர் சங்கங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து அங்கே உள்ள பிராமண அமைப்புகள்லாம் வந்து இவரை மாற்றணும், இவருக்கு எதிராக நாங்கள் போராடுவோம், இவரை ஜெய் நின்னா கூட ஜெயிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சிகளே உள்குத்தாயி அங்கே பெரிய ஏழரை ஆகி பெரிய கசம்ஸ் ஆகிட்டுருக்கு. எனவே ரெண்டு மாநிலம் அவுட். அதாவது இப்போ ஏற்கனவே வந்து அங்கே பிடுங்கிட்டு போயிடும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அங்கே ஜெயிப்பாப்புல. இங்கன்னா ஹரியானாவில் அதிக இடம் காங்கிரஸ். இந்த முறை டோட்டலாக வந்து இருந்த அறகுறையும் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியான நிலைமை ஹரியானாவில் வந்துருச்சு. சரியா? அப்போ குஜராத்லேயும் ஹரியானாலேயும் ரெண்டு இடத்துலையும் இப்போ பிஜேபிக்கு எதிராக பூதாகரமான பிரச்சனைகள் துவங்கி இருக்குது. ரைட்டாக? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குஜ இதில் மத்திய பிரதேசத்தில் இது பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ராஜஸ்தானில் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் இந்த ராஜ்புட்ஸ் இருக்காங்க, சரியா, சத்ரியாஸ் இருக்காங்க. இவர்களுக்கு எதிராகவே பிஜேபியில் இந்த மாதிரி பேசின உடனே இவர்களை கேவலம், வேறு எது பேசியிருந்தாலும் ஏற்றுக்குவான். ம மனைவியும் மகளையும் வந்து இந்த ராணியை வந்து பிரிட்டிஷ்காரன்ட்ட தள்ளி விட்டு அவன் ரொட்டி துண்டை பாதியை தின்னுட்டு அவனுக்கு அடிமையாக போயிட்டான், இவனால தான் நாடு அடிமையாச்சுன்னா விட்டுருவானா? இது தன்மான பிரச்சனை. சரியா? இது பூதாகரமாகுது. இந்த பிரச்சனை மத்திய பிரதேசத்துலையும் ராஜஸ்தான்லேயும் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பரவுச்சு அப்படின்னா முப்பது நாற்பது சீட்டு மொத்தமாக ஹிந்தி பெல்ட்டில் புடிங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சும்மா இல்லாமல் ஒரு ஆள் வாயை விட்டது. ஏன்னா இன்றைக்கி வந்து பாஜகவுக்கு செம உள்குத்தை போட்டு குத்தி விட்டுருக்கு, ஆப் அடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். எதுவுமே எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தான். நீ குஜராத்தில் அவர்களை அசைக்க முடியாது, இருபத்தாறு சீட்டையும் ஜெயிச்சிடுவான், அதில் ஜெயிச்சிடாது ஜெயிச்சிடுவானாலும் இன்னும் தேர்தல் வர வர இன்னும் எவன் என்னென்ன வாயை விட போகிறான், எந்தெந்த ஸ்டேட்டு இன்னும் பிடுங்கிட்டு போக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.